ராம் சீதா சீரியலில் நாளைக்கு ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். மகா வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்கிறத வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்து சீதா வந்து பார்த்துடுறாங்க. பார்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் அதிர்ச்சி ஆகுறாங்க. அடப்பாவமே, இத்தனை நாளாக வந்து நான்சியாக நடிச்சிருந்தது நீதானா மகா? இந்த விஷயம் தெரியாமல் நான் வேற வந்து யாருக்கிட்டையாவது இந்த விஷயத்த முதல்ல சொல்லி ஆகணுமே. நல்ல வேளை முத்தாரமாக என் கண்ணு முன்னாடி காமிச்சிட்டேன், இல்லைன்னா வந்து நான் இந்த எப்படி கண்டுபிடிச்சிருப்பேன். ஒரு ஈஸியாக சாம்பிராணி போட வச்சு இவளை வந்து வசமாக சிக்க வச்சுட்டே, ரொம்ப நன்றி. இதை முதல்ல நம்ம வந்து பாஸ்கிட்டையும் சேது மாமா கிட்டையும் இந்த விஷயத்த சொன்னோம். சொன்னால் நம்புவாங்களா? சொல்கிற மாதிரி நம்புற மாதிரி சொல்லுவோம் அப்படின்ட்டு வேகமாக படி ஏன் வேகமாக நடந்து வந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே மீரா வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. பக்கத்தில் சத்யாவும் இருக்காங்க. நான் ஒரு பெரிய விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன விஷயம் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னோடனே, நான் சொன்னால் யாரும் அதிர்ச்சி ஆகக்கூடாது அப்படின்னு சீதா சொல்கிறாங்க. நான் இன்னும் அதிர்ச்சி ஆக மாட்டேன், நீ சொல்கிறத பார்த்தா தான் எங்களுக்கு பயமாக இருக்குது, என்னன்னு சொல்லு. இப்போ வந்திருக்காங்கல்ல நான்சி, ஆ அவங்க வேறு யாரும் கிடையாது, மகா தான் நான்சி அண்ணன் வந்து ஏமாற்றிருக்காங்க அப்படின்னோடனே சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க, நான் எவ்வளோ பெரிய விஷயம் கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன விளையாடுறீங்களா? அவங்க தான் வந்து நம்ம தானே இங்கே தோட்டத்தில் வந்து வச்சுருக்கோம், நீங்கள் என்ன இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஏதாவது கனவு கனவு கண்டீங்களா? யாராவது இந்த மாதிரி விஷயத்தில் கனவு கண்டோன்னா அவங்க மகாவை பற்றி புட்டு புட்டு வைக்கும்போதே வந்து எனக்கு அப்பயே சந்தேகம் இருந்துச்சு, இப்போ நிச்சயமாக கன்ஃபார்ம் ஆகிடுச்சு அப்படின்னோடனே என்ன நடந்துச்சுன்னு சொன்னோன்னே, பாருங்க அவர் ரூமில் வந்து மகா பண்ணுற மாதிரியே கையில் ஒரு ஸ்ப்ரே வச்சு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அதை நான் பார்த்துட்டேன் அப்படின்னோடனே, அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னோன்னா, நிச்சயம் வாய்ப்பு இல்லைன்னு சொல்லாதீங்க, வாங்க நான் காட்டுறேன் அப்படின்ட்டு ரூமுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. ஏன் அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கக்கூடாதா அப்படின்னா, அப்படி இருக்க வாய்ப்பே இல்லை, அது இருந்துச்சுன்னா நமக்கு இத்தனை நாள் முன்னாடியே நம்ம சொல்லியிருப்பாங்கல்ல, அதை சொல்லாமல் மறைச்சில்ல வச்சுருக்காங்க அப்படிங்கும்போது நம்ம வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப எல்லாரையும் அழைச்சிட்டு வந்து பார்க்குறாங்க. பார்த்தா மீராக்கும் லைட்டாக சந்தேகம் வருது. ஆமாம் பார்த்தா மகா ம பண்ணுற மாதிரியே தான் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, சரி சரி அவங்க போகட்டும், அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம கண்டுபிடிப்போம் அப்படின்னு டக்குன்னு ஒளிஞ்சிக்கிறாங்க. ஒளிஞ்சிட்டதுக்கப்புறம் ரூமுக்குள்ளே வந்துடுறாங்க. வந்தோன்னே வந்து ரூமுக்குள்ளே தேடிக்கிட்டு இருக்காங்க. என்ன தேடிக்கிட்டு இருக்க அப்படின்னு, இருங்க முக்கியமான ஒரு விஷயத்தை தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு ஒரு பாக்ஸ் எடுக்கிறாங்க. பாக்ஸ் எடுத்து பார்த்தா அதில் ஏழு எட்டு வந்து ஸ்ப்ரே பண்ணுறது டபக்கு டபக்குன்னு கொட்டுது. கொட்டினோன்னு பார்த்தா மீராவுக்கு வந்து லைட்டாக சந்தேகம் வந்துருச்சு, சத்யாவுக்கும் சந்தேகம் வருது. ஆமாம் இது மகாச்சித்தி யூஸ் பண்ணுறது தானே அப்படின்னோடனே, ஏதாச்சும் ஒன்று ரெண்டுனா கூட பரவாயில்லையே, நான் இவ்வளோ கிடக்கே அப்படின்னோடனே, ஆமாம் அப்போ வாங்க இவங்க தான் மகான்னு கண்டுபிடிச்சிருவோமா, இதை வச்செல்லாம் கண்டுபிடிக்க முடியாது, அப்போ வேறு எதை வச்சு கண்டுபிடிக்கலாங்கிற அதுக்கு ஒரு ஐடியா இருக்குது. நான் எவ்வளோ டிடெக்டிவ் நாவல் ஸ்டோரியெலாம் படிச்சிருக்கேன் தெரியுமா? ஒரு பெரிய விஷயத்தை கண்டுபிடிக்கணும்னா முதல்ல சின்ன சின்ன விஷயமாக தான் கண்டுபிடிக்கணும். முதல்ல வந்து செல்வியை வச்சு கண்டுபிடிப்போம். இவங்களுக்கு வந்து காஃபி தான் பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்களா, மகாவுக்கு வந்து டீனா அவ்வளோ பிடிக்கும் இல்லையா, செல்வியை வந்து டீ போட்டு கொடுக்க சொல்லுவோம் அப்படின்னோடனே, டீ போட்டு கொடுத்துட்டா குடிக்க மாட்டேன்னு திட்ட போகிறா, அவள் செல்வியை மாட்டி விட போறியா அப்படின்னோடனே, அப்படி நினைக்காதீங்க, நம்ம யாரும் இல்லாதப்ப டீயை கொடுத்தா அவங்க டீக்கு விரும்பி கூட சாப்பிட வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு சொன்னோன்னே சரின்ட்டு போய் செல்வியை வந்து சொல்கிறாங்க. செல்வி நீ வந்து போய் வந்து டீ போட்டு கொடு, அவங்க வருவாங்கள்ல நான்சிக்கு, அவங்களுக்கு டீ பிடிக்காதே என்னை இங்கிலீஷில் திட்டுவாங்களே அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் கிடையாது நீ போய் தைரியமாக கொடு அப்படின்னு சொன்னோன்னே டீயை போய் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே வந்து யாரை கேட்டு நீ டீலாம் எடுத்துகிட்டு வர, ஆ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, ஏன் நான் சொன்னால் செய்ய மாட்டேன், எனக்கு காஃபி தான் பிடிக்கும்னு ஆரம்பத்துலேருந்து சொல்லியிருக்கேன்ல அப்படின்னோடனே இவங்க என்ன திட்டுறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் உன்னை யாரை கேட்டு நீ வந்து இதை டீ எனக்கு இப்போ போட்டுட்டு வந்தால் மரியாதையாக சொல்லியே ஆகணும்னோடனே, ஏதோ இருக்கிறத கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு துரையும் வந்துட்டாப்புல. ராமு வந்தான், கொடுக்குறத பேசாமல் சாப்பிட வேண்டியதானே, யார் நீங்கள் எல்லாம் சொல்கிறீங்களா, இந்த வீட்டோட ஓனர் நான் சரியா, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஷேர் எனக்கு எது அவள் விருப்பப்படி தான் நான் குடிக்கணுமா, நான் கேட்குறத கொடுக்கக்கூடாதா, ஏதோ தெரியாமல் எடுத்துகிட்டு வந்தேன், இவ தெரியாமல் எடுத்துகிட்டு வந்த மாதிரி தெரில, சொல்லு யார் எடுத்துகிட்டு வந்திருப்பா, யார் உன்னை கொடுக்க சொன்னா அப்படின்னோடனே சீதா அப்படின்னோடனே, என்னது சீதாவா? அவ உடனே ராம் வந்து டக்குன்னு காப்பாற்றுறாங்க. ஏன் சீதா டீ குடித்தா இவங்களும் டீ குடிக்கணும்னா என்ன, சரி விடு போவோம் செல்வி அப்படின்னோடனே சமாளிச்சிட்டாங்க செல்வி. அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த பக்கம் வந்துடுறாங்க. ஏ பாத்தியா இந்நேரம் மாட்டியிருப்ப அப்படின்னோடனே இது பிளான் போனால் போயிட்டு போகுது, அடுத்தது அம்மா வச்சு நான் ஒரு பெரிய திட்டம் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீதாவோட அம்மா வர சொல்கிறாங்க. வந்தோடனே இங்கே பாருமா, நீ வந்து இப்போ உள்ளே உட்காந்துருக்காங்க லண்டன்காரங்க, நான்சி கிட்ட போய் சம்மந்தி சம்மந்தின்னு போய் பேசு, இனி பேசுகிறதுல பத்து வார்த்தைன்னா எட்டு வார்த்தை சம்மந்தின்னு இருக்கணும் அப்படின்னு சொன்னால் மகா சித்திக்கு கோவம் வரும் தெரியுமா, அதே மாதிரி நீ வந்து இவங்க கோவப்படுறாங்களான்னு நாங்கள் செக் பண்ண போகிறோம் போ அப்படின்னோடனே, ஏ மகா சம்மந்தி ஓகே, இவங்க எதுக்கு நமக்கு தேவையில்லாமல் கூப்பிடணும் அப்படின்னு நான் சொல்கிறத முதல்ல போய் செய்ய அப்படின்னோடனே இவங்க உள்ளே போயிட்டு சம்மந்தி சம்மந்தின்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. மகா வெளியில் க கேரக்டரை கொண்டு வர்றதுக்காக பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள் எனக்கு அதெல்லாம் பிடிக்காது அப்படின்னு சாப்பாடு விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கப்ப சம்மந்திங்கிற பிளேட் ஏதாவது இருக்கா, இந்த அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா கொடுங்க சாப்பிடுவோம் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன பாரு அவங்க கோவப்படுறாங்க, அப்புறம் கோவப்படாமல் அவங்க சம்மந்திங்கிற பிளேட் ஏதாவது சாப்பிட்றது இருக்கா அப்படின்னோடனே செல்வி கிண்டல் பண்ணுறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாதீங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து அந்த கேரக்டர் வந்து வெளியில் வரும் பாரு மகா, என் உள் மனசு சொல்லுது அப்படின்னோடனே மீரா வந்து கடுப்பாயிட்டாங்க. இவர் அந்த மனசை தான் நான் தேடிக்கிட்டு இருக்கேன், கிடச்சிச்சு உரிச்சு போடுவோம் உரிச்சு அப்படின்னோடனே நீங்கள் முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு திட்டி அனுப்பி விட்டுறாங்க. அனுப்பி விட்டதுக்கப்புறம் சீதா அம்மா வந்து அவங்க என்னை கண்ணாப்பின்னான்னு திட்டுறாங்க தெரியுமா அப்படின்னா, ஆ திட்டுறாங்கல்ல அதுக்காக தான் அனுப்பி விட்டேன் அப்படின்னோடனே, அடி பாவி உன் ஐடியாவுக்கு நான் தான் கிடச்சேனா அப்படின்னு சொல்லிட்டு கீழே போயிடுறாங்க. யாரும் கவலைப்படாதீங்க, என்கிட்ட இப்போ ஒரு அடுத்த ஐடியா இருக்குது அப்படின்னு மீராலேருந்து சத்யா எல்லாரும் செல்வி எல்லாம் பின்னாடி இருக்கப்ப சீதா வந்து ஐடியா சொல்லலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. திரும்பி பார்த்தா எல்லாரும் காணும் தெரிச்சு ஓடி போயிடுறாங்க. என்ன ஐடியா சொல்கிறதுக்குள்ளே ஓடிட்டாங்கங்கிறாங்க. அதோட எபிசோட் சூப்பராக முடிக்கிறாங்க.